எல்லாத்துக்கும் வணக்கம். மீண்டும் சந்திப்பில் மிகவும் மகிழ்ச்சியின் குறை நிறைய என்றால் காமெண்ட் செய்ய வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுவிட்டு உங்கள் வீட்டில் எல்லாம் நலமாக இருக்க வேண்டும் என்று கடவுளை பிரார்த்தித்துக் கொண்டு இந்த வீடியோக்குள் செல்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். எந்த சொந்தக்காரங்களையும் நீங்கள் நம்பாதீங்க, ஏன்னா எனக்கு ரொம்ப பெரிய கஷ்டத்தை போட்டு கொண்டு வந்துட்டாங்க. சரி, நம்ம வீடியோக்குள்ளே செல்லலாம். ரொம்ப வருத்தமாக இருக்கேன். சரி, இப்போ என்னென்னா ஹீரோ வந்து என்னடா இப்போ சரி சரி நான் போய் டின்னர் ரெடி பண்ண போகிறேன் உங்களுக்கு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிளம்பிட்டான். கிளம்புனோடனே ஹீரோயின் வந்து முழிச்சிட்டா. ஹீரோயின் முழிச்சிட்டோடனே ரைட்டு ஹீரோ கிளம்பிட்டான். சரி, இன்றைக்கி செம்மையாக டின்னர் பண்ணோடனே இப்போ இங்கிட்டு பார்த்தா ட்ராகன் வந்து கிஸ் கேட்டுட்டு இருக்குது நம்ம ஹீரோயின்ட்ட. ஹீரோயின் கண்டுக்கவே இல்லை. இங்கிட்டு பார்த்தா நம்ம ஹீரோ வந்து ஹிக் பண்ணிகிட்ருக்கான். எக்ஸ் எக்ஸு மூணு எக்கு, அடுத்து நூடுல்ஸ் எக்ஸ்ட்ரா நூடுல்ஸ் செய்கிறான். ஏன்னா நம்ம இன்றைக்கி டின்னர் வந்து ஸ்பெஷலாக செஞ்சு இப்போ அசைத்து உள்ளதுன்னு அடுத்து ஸ்ப புட்டின் புட்டி அந்த இதையும் ரெடி பண்ணியிருக்கான். ஏன்னா ஹீரோயினுக்கு மொதல் மொதல் கொடுத்த ஃபுட்டு அதை வந்து அவளுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி புட்டிங் செஞ்சுருக்கான் தலைவன். சரி, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, வந்துட்டிங்களா? என்னது ட்ராகன் வந்து உங்களை தூக்கிட்டு வருது பார்த்தா சாக்காயிட்டேன் ஹீரோ. பார்த்துட்டா இங்கிட்டு வந்து டாக் வந்து விளையாடிட்டு இருக்குது. அந்த பட்டர்ஃப்ளை கூட விளாண்டுருக்குது. பட்டர்ஃப்ளை கூட விளாண்டுருக்க டைமில் நம்ம ஹீரோ வந்து எப்பயுமே போல் நம்ம பாத்திரத்தை கழுவிட்டுருக்கோம். நம்ம ஹீரோ எப்பயுமே ரெகுலர் ஒர்க்கு பார்த்துட்ருக்க போல தான் இங்கிட்டு பார்த்தா ட்ராகன் வந்து இந்த டிவி படத்தை பார்த்துட்ருக்கான். இந்த படத்தில் எப்படி உங்களை மாதிரி கேரக்டர் இருக்குன்னு பார்த்தா, ஆனால் இந்த டிவியில் இருக்க கேரக்டர்ஸ் ஃபுல்லாமே ஹீரோயினையும் ஹீரோவையும் ரெஃபரன்ஸ் ரெஃபரன்ஸ் பண்ணுற மாதிரியே இருக்குது எல்லாமே. பார்த்தா ஹீரோயினை பார்க்குறான். அங்கிட்டு ஃபுல்லாக அந்த மூவியில் வந்து ஒரு மலை தொடர்லாம் இருக்குது. மலைத்தொடருக்குள்ளே ஹீரோயினை ரெஃபர் பண்ணுற மாதிரியே இருக்குது எல்லாமே. ஏன்னா கேரக்டர் வந்து பார்க்குது. அந்த ஃபீமேல் கேரக்டர் வந்து என்ன பண்ணுதுன்னா போய் அப்போ இந்த கேரக்டர் என்ன பண்ணுதுன்னா, என்ன இவ்வளோ பெரிய மலையாக இருக்குது, மலைத்தொடராக இருக்குது, இந்த இடத்துல இவ்வளோ குளிராக இருக்குது, இந்த தொடர் வந்து அவ்வளோ டீப் ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப கூலிங்காக இருக்குது. எல்லாமே பார்த்துட்டு ஒரு மாதிரி ஆச்சரியப்படுறான். ஆச்சரியப்பட்டோடனே சரி இந்த இருந்து எப்படி க்ளீன் பண்ணணும்னு பார்த்துட்டு இருக்கிறத ஹீரோ ஹீரோ ஹீரோயின் அப்படி பார்த்துட்டு ரசித்து ருசித்து சாப்பிட்டுட்டு பார்த்துட்ருக்கான். சூப்பராக இருக்குல்ல மூவி வந்து. ஏன்னா அவ்வளோ டீப்பாக இருக்குது. லவ் ஸ்டோரி பார்த்தா வேறு லெவலில் லவ் ஸ்டோரியாக இருக்குன்னு சொல்லி இதில் வந்து ஹீரோ தான் மாங்க், ஹீரோ தான் மாங்கு. அதனால் குரங்கு இதெல்லாம் இருக்குது. தலைவன் உள்ளே என்ட்ரி ஆகிறது அந்த மாங்கு, அந்த கடவுள் மாதிரி இருக்காங்களா மாங்க், அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஹீரோயின் பார்த்துட்ருக்கான். இந்த கடவுள் செக்ஸர் இருக்குல்ல, அதாவது புத்தா வந்து புத்தா இருக்காங்க. ஒரு ஒரு கேரக்டர் கடவுள் ஒரு ஒரு காட் இருக்கிறத பார்த்துட்ருக்கா. பார்த்துட்டு இருக்கும் போது அதில் இருக்க ஒரு காடு வந்து அப்போ அங்கிட்ட அவளோட இமேஜின்குள்ளே வந்துட்டா. பார்த்தா இவ வந்து ஒரு சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்கா. அங்கே இருக்கிற கடவுள் வந்து ஒரே ஒரு பஞ்சு, ஓ என்ன நீ எங்களை பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி ஒரே ஒரு பஞ்சில் ட்ராகனுக்கு வாயில் ரத்தம் வந்து அவ்வளோதான் மட்டையாயிட்டான். என்ன செய்யன்னு சொல்லி நம்ம ஹீரோயின் பார்க்க பார்த்தோன்னே அடுத்த செகண்டில் அப்படி மூச்சு இழுத்து விட்டுட்டு பார்த்துட்டா இங்கே பார்த்தா ஹீரோ வந்து கை பாத்திரத்தெலாம் கழுவிட்டு துணியை புளி துணியில் தொடச்சிட்டு சரி ரெடி ஆயிடுச்சு வாங்க போகலான்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல ஹீரோ சொன்னோன்னே வாங்க போகலான்னு சொல்லி ஹீரோ ஹீரோயின் வந்து குஷால் ஆகுறா. இங்கிட்டு பார்த்தா நம்ம வெளியில் போய் உட்காந்துட்டு பார்ட்டி டைம் என்ஜாய் பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் டேட்டிங். இந்த வெளியில் இந்த ஒரு ப கர்டன் மாதிரி போட்டு ஒரு இது மாதிரி பண்ணி வச்சு அதில் ஃப்ரிட்ஜி ஃப்ரிட்ஜி மாதிரி போட்டு ரோபோ டாக்குக்கு கொடுத்து விட்டான். ரோபோ டாக்குக்கு வந்து அந்த ஃப்ரிட்ஜி ஃப்ரிவின்னு சொல்லுவாங்க, அது எனக்கு வாயில் வரல நுழைய மாட்டேங்குது. அதில் வந்து ஏலியன் இருக்குது. ஏலியன் ஃப்ரிட்ஜி போட்டோடனே அவன் போட்ட ஃபோர்ஸில் வந்து டாக்கில் அடித்து அதோட மைண்ட் வந்து கொலாப்ஸ் ஆயிடுச்சு. அதோட கனெக்ஷன் வந்து டிஸ்கனெக்ட் ஆகி வந்ததுனால அது வந்து இது மொத்தமாக டெஸ்ட்ராய் பண்ணணும், எப்படியாச்சும் டெஸ்ட்ராய் பண்ணி ஹீரோட்ட கொண்டு போகணுன்னு தான் அதோட மெயின் கோலாகவே மாறிடுச்சு. டாக்கோட டாக் தலைவனோட கோல் ஆயிடுச்சு. கோல் ஆனோடனே அவன் போட்டு இந்த black hole weapon attack use பண்ணுறேன், நூலை போட்டு அடிக்கிறான், என்னென்னமோ பண்ணி பார்க்குறேன். தலைவன் கரப்ட் ஆகிட்டான். தலைவன் டாக் தலைவன் வந்து ஓவர் கரப்ட் ஆகிட்டனால அதை எப்படியாச்சும் இதை பிடிச்சி நம்ம ஹீரோட்ட கொடுத்தே ஆகணும்னு சொல்லி இதை எப்படி இப்படியே அடித்து கொல்றேன் பாரான்னு சொல்லிட்டு வெறி கொண்டு வேங்கையாக கிளம்பிட்டான். இங்கிட்டு பார்த்தா அவன் மிசைல் ஃபுல்லாமே அட்டாக் பண்ணுறான். மிசைல் இப்போ ஃபுல் ஃபுல் அட்டாக்குமே மிசைல் அட்டாக்கு ஸ்வாடு. இப்போ அந்த இடத்துல ஒரு விரலிலுமே வந்துக்கிட்டு இருக்குது. இதை பார்த்துட்டு அப்படி மூச்சு இழுத்து விட்டுட்டு ஹீரோ பார்த்துட்டு அடடா வா இந்த ஃப்ரிட்ஜி எடுத்து கொண்டு வரக்கு இந்த என்ன கூத்து பண்ணுறேன்னு சொல்லி பார்த்துட்டு இங்கே பாரு அங்கே பாரு என்ன பண்ணிகிட்டு இருக்கான் பாரு டாக் தலைவன் என்ன பண்ணுறான்னு பாருன்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து ஹீரோயின்ட்ட வந்து காட்டிட்டு இருந்தேன். ஹீரோயின்லாம் அதை கண்டுக்காமல் வந்து ஜூஸ் குடிச்சிட்டு தெம்பாக இருக்காரான் நம்ம ஹீரோயின். சரி ரைட்டு சரி இப்போ ஹீரோ அதை ரசிச்சு ருசிச்சு பார்க்குறத பார்த்துட்டு ஓ வெக்கப்படுறா வெக்கப்பட்டு சரி அப்போ பொறுமையாக என்ன பிளான் பண்ணுறான்னா இவனோட ஸ்டோரியை தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்றான் நம்ம ஹீரோயின். தெரிஞ்சோடனே சரி ஹீரோ வந்து சரி ரைட்டு இப்போ சொல்ல போகிறான் போல். ஹீரோ வந்து சரி இப்போ ஹீரோயினி மனசார கேட்குறா, உன்னோட கதை தான் என்ன, உன்னை எப்படி இதில் இங்கே வந்த இந்த உலகத்துக்கு, அதை பற்றி நீ சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கேட்க கேட்டோன்னே ஹீரோ வந்து சொல்கிறான், சரிம்மா நான் சொல்கிறேம்மா உனக்காக மட்டும்தான் ஒன்லி ஒன் இதுனோடனே கேட்டு ஹீரோயின் வெக்கப்படுறத பார்த்துட்டு சரி ரைட் ரைட்டு எனக்கு ரொம்ப வெக்கமாக இருக்குது, சரி நான் வந்து முதல் சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து சொல்கிறதுக்கு முன்னாடி பார்த்தா ஏதோ நம்ம ஹீரோயின் வந்து சரி அதில் வந்து சுவாரஸ்யமாக இருக்குமோ ஹீரோவோட ஸ்டோரி வந்து அப்படின்னு சொல்லி ஹீரோயினி நினைக்கிறேன். ஏன்னா ஹீரோ வந்து ரொம்ப ஹீரோவாக இருக்கான்ல, என் ஸ்டோரிலாம் எப்படி இருக்குன்னா நான் வந்து சொல்கிறேன் சிரிக்க வேணாம். நான் என் வாழ்க்கை வந்து எப்படி போச்சுன்னா நானும் எங்கள் அப்பாவும் நாங்கள் விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தோம். விவசாயம் பண்ணுற மூலம் தான் அதை சொல்ல சொல்ல ஹீரோயின் வந்து பெருசாக இமேஜின் பண்ணிகிட்ருக்கான். ஹீரோ வந்து பெரிய ராட்சசன், ஒரு பெரிய ரவுடி பையன் மாதிரி இருந்து நாலஞ்சு நாட்டை ஆட்டி படைஞ்ச மாதிரி நினச்சிட்டாங்க. ஆனால் இப்போ தலைவன் பார்த்தா கிராமத்தில் குருக்கிராமத்தில் வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறது தான் அவனோட முத தொழிலாக இருந்துச்சு. தொழில் முடிச்சுட்டு அடுத்து அப்படி என்ன பண்ணுறான்னா சிட்டிக்கு போயிட்டான் வேலைக்காக. வேலைக்கு போகும்போது அந்த இடமே ஒரு எப்பயுமே மூமெண்ட்லேயே இருக்குது. எல்லாருமே ஒரு ரோபோட் மாதிரி ஒர்க் பண்ணிகிட்ருக்கான். இவனும் ஒர்க் பண்ணிகிட்டு தான் இருக்கான் தலைவன். ஹீரோ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும் போது அவனுக்கு வந்து அவனுக்கு வாழ்க்கையே வெறுப்பாக இருக்குது. அப்போ ட்ரெயினில் போயிட்டுருக்கான். அந்த டைமில் தான் இவன் டெலிபோர்ட் ஆகி இந்த உலகத்துக்கு வந்தான். இந்த உலகத்தில் வந்து இந்த கூத்தெல்லாம் நடந்து இவன் ஹீரோயினை சந்திச்சு எப்பட்றா இந்த உலகத்துக்கு வந்து சொல்லி இதெல்லாம் ஒரு கதைன்னு சொல்லி ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கான். ஹீரோ சொன்னோடனே இதை கேட்ட ஹீரோயினி அப்படியா, ஆ இப்போ என்னோடய இப்போ ஹீரோ வந்து இப்போ ஹீரோயினோட ஸ்டோரி இதெல்லாம் ஒரு கதையான்னு சொல்லி ஹீரோயினி நினைக்கிறா. மொதல் பெருசாக எதிர்பார்த்தா நம்ம ஹீரோயின்கிட்டருந்து ஹீரோட்டேருந்து சரி இப்போ உன்னோட ஸ்டோரி தான் என்னன்னு சொல்லி நம்ம ஹீரோ கேட்க கேட்டோடனே ஹீரோயின் வந்து நீ வந்து ஹீரோ வந்து சொல்கிறான், நீ பெரிய குயினோட வம்சாவளியா அப்படியா இப்படியான்னு கேட்குறான். கேட்டுட்டு என்னோடய ஸ்டோரி வந்து ட்ராஜடியில் தான் ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சோகமாக சொல்கிறான். மொதல் ஒரு சிட்டி இருந்துச்சு. அந்த சிட்டியில் போர் நடந்துச்சு. மொதல் போர் வந்து நாலு குரூப்பு போர். அந்த ஒரு ஒரு குரூப்பில் இருக்கிற ஸ்பீஷஸும் ஒரு பெரிய வாரில் ஒரு பெரிய பஞ்சமே நடந்துச்சு. இந்த பஞ்சத்தில் எங்களோட மக்கள் வந்து பஞ்சத்தில் தனக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிட்டு ஒரு ஒரு குரூப்பாக மாறிக்கிட்டு, ஏன்னா இத்தனோண்டு சாப்பாட்டுக்கு எல்லாருமே சண்டை போட்டு தனியே தன்னை தனியே கொண்டுக்கிட்டு இருந்தாங்க. எங்கள் மக்கள் அப்படி போகும்போது தான் என்னையும் ஒருத்தன் வந்து நான் சாப்பிட்ற ஃபுட்டு கீழே என்னை ஏற்றி விட்டு அந்த ஃபுட்டை பறிச்சிட்டான். பவர் சக்தி வாய்ந்தவங்க தான் இங்கே உள்ளே வாழ முடியும்னு சொன்னோன்னே என் ஃபுட்டை கொடுடா நான் கேட்கும் போது அவன் ஏற்றி மிதிக்க போனான். மிதிக்க போகும்போது நான் என்ன நினச்சிட்டேன்னா, ரைட்டு இதுக்கு மேலே நம்ம வேலையை ஆக்கணும் வேலையை காட்டணும்னு சொல்லி என் பவரை யூஸ் பண்ணி அவனோட காலை சோக் பண்ணேன். சோக் பண்ணி கடுப்பாகி அவனை போட்டு பொல பொலன்னு பொழந்தெடுத்துட்டேன். அடுத்து நானே ஒரு கிரேட்டான பயிற்சி ஒரு போ பயிற்சியை கொண்டு வந்து எல்லா மக்களுக்கும் ஒரு நம்பிக்கையை ஊட்டி என் மக்களை கூட்டி நான் மக்களுக்கு ஒரு நல்ல உணவை கொண்டு வரக்காக போர் தொடுத்தேன். போர் தொடுத்து நிறைய மேஜிக் கற்றுக்கிட்டு என்னோடய நாலேஜை வளர்த்துக்கிட்டேன். நாலேஜை வளர்த்துட்டு என்னோடய பவரை ஃபுல்லாமே நான் இன்னும் பவர்ஃபுல்லாக மாற்றி ஒரு அழிக்க முடியாத சக்தியாக நான் ஒரு மாறினேன். அப்படின்னா ஒரு ஒரு ஸ்பீஷீஸோட ஒப்பந்தம் போட்டேன். எல் ஸ்பீஷஸில் ஒரு ஒப்பந்தம் போட்டேன்.
ஒப்பந்தம் போட்டோடனே அவங்க பீஸ் ஸ்ட்ரீட்லேருந்து கையெழுத்து போட்டாங்க. அடுத்து இந்த பிக்கின் உலகத்தில் அவங்ககிட்டையும் இது பண்ணேன். அடுத்து கார்கன் இனத்துக்கிட்டையும் ஒப்பந்தம் போட்டேன். இந்த நாலு பவர்ஃபுல் இனத்துலேயும் ஒப்பந்தம் போட்டு எங்களுக்கு எதுவுமே பீஸ்ஃபுல்லாக வாழுன்னு சொல்லி தான் இருந்தோம். அடுத்து ஹியூமன் இடத்துக்கு போனோம். அப்போ தான் அந்த முட்டா பையன் சயின்டிஸ்ட் கண்ணாடி தேவாங்க வாயன் அங்கே தான் இருந்தான். அந்த தேவாங்க வாயன் அப்படியே மேலே வானத்தில் பார்க்க பார்க்கும் போல என்னை பார்த்து என்னை பார்த்து இப்படி இங்கே ஹியூமன் ஆட்டி போடலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கும் போல தான் அவன் என் மேலே ஒரு பைத்தியக்கார மாதிரியே காதல் கண்டவுடன் காதல் கண்ணாடி வாயனுக்கு அப்படியே அந்த இடத்த அந்த இந்த சிட்டியை டெஸ்ட்ராய் பண்ணேன் நான். அந்த சிட்டியை டெஸ்ட்ராய் பண்ணி அங்கே ஒரு பெரிய பேட்டிலே நடந்துச்சு. அந்த ஹியூமன் ஈவில் கிங்கிட்ட இருக்கும் அவனுக்கு எனக்கு சண்டை. உன் கதை அவ்வளோதான்டா நான் சொன்னேன். சொல்லி முடிக்கும் போல அதை கேட்டுட்டு உன்னாலலாம் என்னை கொல்ல முடியாது, என் பவரே வேறு லெவல் அப்படின்னு சொல்லி தலைவன் சொல்லிட்டு என்ட்ரியாரான். என்ட்ரியும் நம்மளை உன்னோட கதை இன்னி வரும் முடிய போகுது குயின் அப்படி சொன்ன அடுத்த செகண்டில் ஒருத்தன் பின்னாடி இருந்து முதுகில் குத்திட்டான். என்ன மாதிரியே முதுகில் குத்திட்டான், எனக்கு குத்துன மாதிரியே. அது யாருன்னா நம்ம முட்டா பையன் சயின்டிஸ்ட் தான். கண்ணாடி போட்ட தேவாங்க வாயன் என்னடான்னு பார்த்து குயின் பார்க்க, குயின் பார்த்தோன்னே இவன் பார்த்துட்டு, குயின் உங்களுக்காக நான் என்ன வேணால் செய்வேன், என் உயிரை கூட கொடுப்பேன் உங்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு தலைவன் வந்து முட்டி போட்டு எல்லாம் பண்ணிட்டான். உங்களுக்கு சேவைகள் செய்கிறதுக்கு நாங்கள் ரெடி அப்படின்னு தலைவன் சொல்ல சொல்லி முடிச்சோன்னே ஹீரோயினை வந்து ஃபுல்லாமே இந்த உலகத்தை அப்போ தான் பார்த்துட்ருக்கான். உலகமே வித்தியாசமாக தெரியுது. இதனால் ஒரு பசி பட்டினியில் இருந்ததை வந்து ஒற்றுமையாக ஓகே நாலு ஸ்பீசிஸ் ஒன்றா ஒற்றுமையாக இருக்கணும். இங்கிட்டு பார்த்தா அந்த ஹீரோவோட ஸ்வாட் இருந்துச்சு. அப்போ தான் அந்த ஸ்வாடை எப்படி இதை வந்து எடுக்கிறதுக்காக என்னோடய பவர் இன்னும் பவர்ஃபுல்லாக ஆக்கிறதுக்கு நான் என்னோடய பவரை ட்ரெயின் பண்ணேன். ட்ரெயின் பண்ணோடனே அந்த பவர் வந்து லெவல் வந்து ஹை லெவல் வந்து ஏற்றிக்கிட்டு இருந்தேன். எப்போ அப்போ ஏற்றிக்கிட்டு இருக்கும் போல தான் அந்த ஸ்வாடு மட்டும் இருக்குது. இந்த ஸ்வாடை எப்படியாச்சும் இது பண்ணணும்னு சொல்லிட்டு தான் அந்த ஸ்வாடை வந்து எடுக்கிறேன். அந்த ஸ்வாடை எடுக்கும்போது தான் உன்னோட இடம் தெரிஞ்சிச்சு. அந்த ஸ்வாடு மூலியமாக நான் வந்து டெலிபோர்ட் ஆகி டெலிபோர்ட் ஆகி நான் வந்து வந்த இடம் தான் உன்னோட ரெல்லாம். அப்போ தான் உன்னைய பார்த்தேன். வாழ்க்கை அவ்வளோதான் என்னோடய ஸ்டோரி அப்படின்னு ஹீரோயினி சொல்ல அதை கேட்டுட்டு ஹீரோ வந்து சாரி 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 சாரின்னு சொன்னதை பார்த்து என்னாச்சு, எதுக்கு சாரி கேட்குறேன்னா, இல்லை அப்போ நீ வந்தோடனே நம்மளுக்கு ஹீரோ வந்து சாரி கேட்குறான். சாரி கேட்டோடனே சரி சரி நம்ம நம்மளோட மீட்டிங்கே வந்து ஒரு டேஞ்சரியான மீட்டிங்காக நடந்துச்சு, ரைட்டு, அது எல்லாமே நான் பயந்துட்டு தான் உன்னை பார்த்தேன் அப்படி சொன்னோடனே, சரி நான் என்ன பண்ணேன் ரைட்டுன்னு அப்படி சொல்ல சொன்னோடனே தலைவன் வந்து கையை எடுத்து ஹீரோயினோட தோள்பட்டையில் போட தோள்பட்டையில் போட்டுட்டு தலைவன் வந்து சரி I am sorry I am சாரின்னு சொல்லிட்டு தலைவன் வந்து அந்த நெத்தி நெத்தியும் அட்டாச் ஆகுது. நெத்தி நெத்தி அட்டாச் ஆனோடனே ரொமான்ஸ் கூடுது. ரொமான்ஸ் கூடுனா என்ன நடக்கும்? சரி நம்மளுக்குன்னு கிட்ஸ் பிறந்துச்சுன்னா அந்த கிட்ஸ்கிட்ட நம்ம ஸ்டோரிலாம் சொல்லலாம்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்ல, ரொமான்டிக்காக சொல்ல, அதை கேட்டுட்டு அவன் ரொம்ப வெக்கப்பட, அதை கேட்டுட்டு கடைசியாக நம்ம கடைசி வரைக்கும் ஒன்றா இருப்போம், வாழ்க்கை ஃபுல்லாக அப்படியே ஒன்றாவே இருப்போம்னு சொல்லி சொல்ல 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 ஹீரோயினுக்கு ஹார்ட் பீட் துடிக்க, ஹீரோட ஹார்ட் பீட்டும் துடிக்க, ரெண்டு பேரும் கடைசியாக அந்த சுச்சுவேஷனுக்கு வந்துட்டாங்க. அந்த love situation, lovable scene, kiss scene, அதுக்கு அப்படியே ரெண்டு பேரும் டீப்பாக வந்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேர்த்துக்கு கண்ணை செவருது, இங்கிட்டு பார்த்தா பல்லு செவருது, எனக்கு கொஞ்சம் லைட்டாக வயிறு எரியுது. ரைட்டு விடுங்கோ ரைட்டு விடுங்கோ, உள்ளே போய் கிஸ் கொடுக்க போகும்போது தான் திடீர்னு ஒரு சவுண்டு பவு பவு. யாருன்னு பார்த்தா கேட்டு பார்த்தா இவங்க ரொமான்ஸுக்கு எடுத்து போச்சு. அது யாருன்னா டாக்கு தலைவன். ஏலியன்ஸ் இப்போ அடித்து ஒரு நோவு அடிச்சுட்டு கொண்டு வந்துட்டேன் தலைவன், டாக்கு தலைவன் கொண்டு வந்து கொடுத்தோம். நீங்கள் அலர்ட் சிம்பிள்லாம் கேட்குது. அலர்ட் சிம்பிள் கேட்டோன்னா ஏலியன்லாம் அடித்து பதறி ஓடுது. என்ன அலர்ட்டுன்னு பார்த்தா ஹீரோயினி டென்ஷன் ஆகிட்டா. முட்டா தலை முட்டா நாயே உனக்கு எல்லாரும் ரொமான்ஸ் கெட்டு போச்சுன்னு சொல்லி ஒரு எத்தி எத்துனா பாருங்க, ஒரு மூலையில் போய் சொல்லிக்கிட்டேன் அந்த தலைவன், டாக்கு தலைவன் பாவம் அடக்கி ஆண்டவன் வந்து அடி வாங்கி சாகறியான் தலைவன், இன்னும் பறந்துட்டேன் தலைவன் சொல்லி ஹீரோ பார்க்க அடுத்த எபிசோடுன்ட்டாங்க.